என்னடி புள்ள செய்யற? வாத்த வாத்த, இந்த வாசல்லாம் ஒரே குப்பையா கிடந்தது, அதான் சரி கூட்டு தரலாமன்னு கூட்டினேன். இந்த சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கேன், சாப்பிட போயிட்டு. வேணாத்தா, சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். அப்புறம் புள்ள என்ன செய்யறேன்? ஐயரை பார்த்து எதுவும் நாள் எதுவும் குறிச்சியா இல்லையா? உன் மாமியா வராளா வரலையா? என்னதான் சொல்ற? ம், நான் என்னத்த சொல்ல, அவைய வர மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல. நம்மளா போய் வலுக்கட்டாயமா வா வான்னு ஏன் பிடிச்சி இழுக்கணும் ஒம்படியா? வந்தா வரட்டும், வராட்டி போகட்டும். ஏத்த உங்களை காட்டியுமா அவங்க வந்து எனக்கு ஒத்தாசை பண்ணிட போறாவ? ஏதோ பழகின பழக்கத்துக்கு இந்நாள் வரைக்கும் கூட இருந்து எனக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து ஏதோ நல்லது கெட்டது செய்யறீங்க, இது போதாதா? அவைய வந்து இன்னும் என்ன எனக்கு வெட்டி வலிக்க போறாங்க? அப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுதா. ஆயிரம் தான் இருந்தாலும் இந்தா அப்பா இல்ல, ஆனா அப்பன் கூட சேர்ந்த உறவுன்னு யாராவது ஒருத்தவராவது வந்து நிக்கணும் இல்லையா? யாருன்னு வரலன்னா என்ன அர்த்தம் இது? சரி அது இருக்கட்டும், ஏன் உன் அண்ணன் தம்பிக்கு என்ன கேடு? அவனோ வந்தா என்ன? நகை நட்டு விலையெல்லாம் ஏறி போயிடுச்சுன்னு எவனும் எட்டி பார்க்கலையா? என்ன நகை நட்டு, அவனுங்க நகை நட்டை கொண்டு வந்து போட்டு சீரும் சிறப்பும் செஞ்சாதான் என் பொண்ணு நல்ல செழிப்பா இருப்பாளா? வந்து பார்த்துட்டு ஒரு பழஞ்சக்கரையா வாங்கி பத்து ரூபா அந்த பிள்ளை கையில கொடுத்து அதை ஆசீர்வாதம் பண்ணி நல்லா இருதாயின்னு ஒத்த வார்த்தை சொல்ல மாட்டேங்கிட்டானுவ. அவ அவனும் பொண்டாட்டி பேச்ச கேட்டுக்கிட்டு என்னன்னு கூட பிறந்தவளை எட்டி பார்க்கல. அந்த பயலவளை நான் என்னன்னு சொல்றது? இருக்கட்டும் இருக்கட்டும், அவனுங்களுக்கு வச்சுக்கிறேன் நானும் ஒரு நாள். எல்லாத்தையும் நல்லபடியா எடுத்து செஞ்சுட்டு அதுக்கு பிறகுதான் இருக்கு அவனுங்களுக்கு என்ன செய்யறேன்னு பாரு. இந்த விஷயத்தை நான் சொல்லக்கூடாது, ஆனாலும் என் மனம் கேட்கல. சரி நம்ம வீட்டு புள்ள மாதிரி அதுவும் ஒரு புள்ள தானே, நம்ம பிள்ளைக்கு ஒண்ணுன்னா நம்ம செய்ய மாட்டோமான்னு என் மனம் கடந்து துடிச்சுக்கிட்டு இருக்கு. அதுதான் சொல்லலாமா என்ன? இத்தா வசந்தி, வடையை சுட்டாச்சே? ஆ, மொர மொரன்னு இருக்கா பொற பொறன்னு இருக்கா? இந்த அப்படி ஒன்று கொடு. நானே எண்ணி நாலு தான் எடுத்துட்டு வந்தேன், அதுல ஒன்று நீங்க எடுத்துட்டீங்கன்னா அப்ப அவ்வளோ எப்படி சாப்பிடுறது? இந்த வீட்டில் எடுத்து வச்சிருக்கேன், அங்க போய் சாப்பிடுங்க. அக்கா குடுக்கா. ஏன்க்கா இப்ப என்ன குடு? ஏண்டி புள்ள வீட்லயே இருக்கா, பள்ளிக்கூடம் போகாம வாய் பரபரன்னு இருக்கும், ஏதோ நினைக்கிற நேரம் எடுத்து திங்கலாம். வீட்டில தான் இருக்குல்ல, அங்க போய் சாப்பிட்டா என்ன? சரிதா சரிதா, வாணா வாணா வாணா. எத்த என்னவோ சொல்லணும்னு நீங்க, அதுக்குள்ள அக்கா வந்துருச்சு. அதுவா, ரெண்டு பேரையும் வச்சுக்கிட்டே சொல்றேன். கடங்கான பிள்ளைக்கு தென்னை ஓலை கட்டி தாய் மாமா குடிசையில உட்கார வைக்கிறது வழக்கம். நானும் ரெண்டு நாளா மூணு நாளா பார்த்தேன் உன் அண்ணன் தம்பியோ யாவனும் வருவானுவான்னு, ஆனா யாரும் வந்த பாடில்ல. அதான் தங்க வீட்டுக்காரரை வச்சு செய்ய சொல்லலாம்னு. அட இதுல என்ன இருக்கு? தாய் மாமானா ஏன் கூட பிறந்த அண்ணன் தம்பி தான் வந்து செய்யணுமா? தங்க வீட்டுக்காரரே செய்யட்டும். என்னடி வசந்தி சொல்ற? நீங்க எது சொன்னாலும் சரிதான்க்கா, இதுல என்ன இருக்கு? அப்ப நல்ல நேரம் எப்ப இருக்குன்னு பாக்குறேன். தம்பியை போய் நாலு தென்னை ஓலை வெட்டி எடுத்துட்டு வர சொல்றேன். வந்ததும் சாயங்காலத்துக்கு இந்த இடத்துல சும்மா குடிசை மாதிரி ஒண்ணு கட்டி புள்ளைய அதுக்குள்ள உட்கார வைக்கலாம். ஏதோ நீங்க இருக்கிறதால என் பொழப்பு ஓடுது, நீங்களும் இல்லைன்னா நான் என்ன செய்வேன்? இத்த தங்க வீட்டுக்காரர் எங்க இருக்காரு? நானும் ஒரு முறைக்கு வந்து கூப்பிடணும்ல. மருமகனும் தங்கமும் வீட்டில தான் வடை சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, போ போய் சொல்லு. ம் சரிங்க அத்தை. அப்படியே உன் மாமங்கிட்டையும் ஒரு வார்த்தை சொல்லுடி. அது எப்படிக்கா சொல்லாம விடுவேன்? கண்டிப்பா சொல்றேன்க்கா. அப்புறம் வசந்தி, இந்த சின்ன பொண்ணும் அவிய மாமியாலும் அத்தை முறைக்கு பிள்ளைக்கு துணி மனையில எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்காங்க. தங்க வீட்டுக்காரர்கிட்ட கூட பரவ சொல்லிக்கலாம். இந்த சின்ன பொண்ணு புருஷன் வீட்டில தான் இருப்பாவ, இன்னும் வேலைக்கு கிளம்பி இருக்க மாட்டாவ. கிட்ட போய் ஒரு வார்த்தை சொல்லிட்டு வா. இல்லத்த, அவரு அவர்கிட்ட அவர்கிட்ட சொல்ல எனக்கு சங்கட்டமா இருக்கு. இதுல என்ன சங்கட்டம்? ஏன் இப்ப என்ன சொல்லுடி? இல்ல துணிமணி எடுக்க பணம் கொடுக்க இல்லையே அவர் என்னென்னவோ பேசினாருன்னு உமால வந்து என்கிட்ட சொன்னா. என்ன சொன்னா? இந்த பிள்ளைக்கு துணிமணி எடுத்து கொடுத்ததுக்கே அவ புருஷன் எதை பேசினாவலாம். ஏன் தேவையில்லாத செலவு பண்ணிக்கிட்டு நிக்கிற, அவ என்ன நமக்கு ரொம்ப உடம்பங்களையா, இல்ல அப்படியா இப்படியா, இந்த மாதிரி எல்லாம் நீ கூட்டு சேர்ந்துக்கிட்டு ஏதாவது பண்ணனா நல்லா இருக்காதுன்னு பேசினாவலாம். ஏண்டி அவ சொன்னான்னு அதை நம்பிக்கிட்டு நீ இந்த மாதிரி பேசுற? ஆ என்ன இது, என்ன பழக்கம் வசந்தி? அடுத்த பேச்சு கட்டுக்கிட்டு அதை நம்புவியா நீ? சரி அப்படியே அவர் சொன்னதாவே இருக்கட்டும். இந்த காலத்துல உன் கூட பிறந்த அண்ணன் தம்பிக்கு ஒத்த ரூபா செய்யறதுக்கு யோசிச்சுக்கிட்டு என்னன்னு எட்டி பார்க்காத நேரத்துல கூட பழகுற புருஷன்கிட்ட போய் என் கூட்டுக்காரி மாவ பெரிய மனுஷி ஆயிட்டா செலவுக்கு பணம் கொடுன்னு கேட்டா யார் ஒத்துக்குவா? விலைவாசி என்னவா ஏறி கிடக்குன்னு நேத்தி வெளியே போய் தெரிஞ்சுக்கிட்டோமா இல்லையா? அவங்க அவங்களும் ஒரு நிமிஷம் யோசிப்பாங்க தாண்டி. எல்லாரும் எல்லா நேரமும் நமக்காக வந்து நிப்பாங்கன்னு நம்ம நினைக்க கூடாது. நம்ம கடமைக்கு சொல்லுவோம், வந்து செய்யறவ செய்யட்டும், செய்யாதவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போகட்டும். ஏதாவது ஒரு நேரம் அவியலுக்கு நாம தேவைப்படுவோம்ல, அப்ப வருவாங்க. ம் சரிக்கா, அப்ப நான் போய் முதல்ல இந்த சின்ன பொண்ணு வீட்டுக்காரர்கிட்ட சொல்லிட்டு வரேன். ஆண்டி வடையை இங்கேயே வெளியே வச்சுக்கிட்டு என்ன பிள்ளை தின்றதா இல்ல காக்கா கொக்கு எதுவும் வந்து திங்கிறதா? ஆ ஆ எடுத்துட்டு போறேன் எடுத்துட்டு போறேன், பிள்ளைக்கு கொண்டு கொடுக்குறேன். இந்த காலத்துலயும் இப்படி எல்லாம் இருப்பாவ? என்னடி இது கொடுமையெல்லாம் இருக்கு? என்ன பண்ண வரியாடி, நம்ம நேரா போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு வரலாம்.
அவசரப்பட்டு எதுவும் செய்ய வேணாம் எத்த.
அவசரப்பட்டா ஏண்டி? ஆ என்ன அவசரம் என்ன அவசரங்கிற? ஒரு பொண்ணுக்கு இவ்வளவு அநியாயம் நடந்திருக்கு, இதெல்லாம் கேட்டுட்டு எப்படி சும்மா இருக்கிறதே? என்ன பொண்ணு வாடி வசந்தி, வா வா வா. என்ன பொண்ணு பாப்பா எப்படி வந்தா சொல்லவே இல்ல.
காலையில தான்க்கா வந்தா.
ஏன் எப்படிமா இருக்கா, நல்லா இருக்கியா? ம் நல்லா இருக்கேன்க்கா. என்னம்மா பிரியா சரியா சாப்பிட்டதுல போல உடம்பெல்லாம் மெலிஞ்சு போயிடுச்சு. ஹாஸ்பிட்டலுக்குலாம் போறியா? ஆ போறேன்க்கா. ஐயோ வந்து சீட்டை மறந்துட்ட பாரு. எத்த உங்கள்கிட்ட பேசலாம்னு தான் வந்தேன். சரி என்ன என்ன விஷயம்? எத்த இந்த ரசத்திக்கா மாமியா கவலை அவிய ஒரு விஷயம் சொன்னாவ. என்னன்னு சொல்லு. அது ஒன்றும் இல்லை, என் அண்ணனோ தம்பியோ இந்த மூணு நாளில் வந்து என் பிள்ளைக்கு ஓலை கட்டி அதை குடிசையில் உட்கார வைப்பாங்கன்னு பார்த்தேன். ஆனால் ஒரு வயல எட்டி பார்க்குற மாதிரி தெரியல. அதான் உங்கள் மவனும் மாமா மாற தானே வேணும். தங்க வீட்டுக்காரரும் சின்ன பொண்ணு வீட்டுக்காரரும் சேர்ந்து என் பிள்ளைக்கு ஓலை கட்ட. என்னதே ஓலை கட்டணுமா? உங்கள் விருப்பம் இருந்தா. ஏண்டி இதுக்கு எதுக்கு தயங்கி தயங்கி சொல்ற? ஆ என் மவன் என்ன மவன், நானு என் மருமவ என் குடும்பமே சேர்ந்து வந்து எல்லாத்தையும் நல்லபடியாக முடிச்சு கொடுக்குறோம். இத்த ரொம்ப நன்றிங்க அத்தை, ரொம்ப நன்றி. ஏன் பாப்பா பெரிய மனுஷி ஆயிருக்கா? அந்த சடங்கு அன்னைக்கு உனக்கு ஃபோன் போட்டு சொல்லலாம்னு நினைச்சேன், அப்புறம் நீயே வந்துட்டேன். ஒரு எட்ட வந்து பார்த்துட்டு போ பிள்ளைய. ஆ சரிக்கா வரேன். ஆ எத்த அப்போ நான் வரட்டுமா? வீட்டில் வேலை கிடக்கு, நான் போய் வேலையை பார்க்குறேன். நல்ல நேரம் எப்போன்னு பார்த்துட்டு இந்த பெரியத்தை சொல்கிறேன்னு சொல்லியிருக்காவ.
டி வசந்தி, ஒண்ணு அம்மானு கூப்பிடு, இல்ல அத்தனை கூப்பிடு. எந்த நேரம் எந்த வார்த்தை வாயில வருதோ அந்த உறவை வச்சு சொல்ற.
ஒரு முறைக்கு பார்த்தா அம்மா, ஒரு முறைக்கு பார்த்தா அத்தை, நான் என்ன பண்ணி தொலைய?
உர முறையே இல்லைன்னு சொல்லு. அப்ப
நீ வேற சும்மா இரு சின்ன பொண்ணு, காமெடி பண்ணிக்கிட்டு.
காமெடியா? ம் காமெடியா பண்றேன் நானு. நான் இருக்கிற வயித்தெரிச்சலுக்கு என் கதையை கேட்டா டென்ஷன் ஆயிடுவா வசந்தி. சரி அதெல்லாம் நான் பொறுமையாக சொல்கிறேன். நீ போய் வேலையை பாரு. நானும் பா பாப்பாவும் அப்புறமா வாரோம்.
ஆ என்ன ஆச்சு உனக்கு?
இன்னும் ஒரு சின்ன பிரச்சனை, வாரேன் வாரேன் வந்து சொல்கிறேன்.
என்னன்னு சொல்லுடி. என்னத்த பிரச்சனை, என்ன ஆச்சு? இந்த பிரியாக்கு மாமியா இருக்க பத்தியா மானங்கட்டா சிரிக்க ஒருத்தி. ஆமா, ஏன் என்னவா அவளுக்கு? என்ன பிரியா, உன் மாமி கிட்ட எதுவும் சண்டையா? அது வந்துக்கா. என்னம்மா என்ன சொல்லு? அப்பவே நினைச்சேன் என்னைக்கு வராத பிள்ளை இன்னைக்கு திடீர்னு வந்திருக்கியே, என்ன விஷயம்னு அப்பவே யோசிச்சேன். என்னவா உன் மாமியலுக்கு? பிள்ளைய ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டுட்டு போய் வயித்துல இருக்கிறது ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையான்னு டெஸ்ட் பண்ணி பாத்திருக்காளியாவே. என்னது, வயித்துல இருக்கிறது ஆனா பொண்ணான்னு டெஸ்ட் பண்ணிருக்காளா? சரி ஆத்தி, அதை தெரிஞ்சுக்கிட்டு இப்ப அவ என்ன பண்ண போறாளா?
அதை தெரிஞ்சுக்கிட்டு என்னவோ பண்ணட்டும். டெஸ்ட் பண்ணி சொன்னா பாத்தியா ஒரு டாக்டரு, அவனை என்ன செய்யறது?
அங்கங்கேயும் தான் போலீஸ் பிடிக்கிறாவளே, எப்படி இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறாவ? ஆ, முக்குக்கு முந்நூறு ஆஸ்பத்திரி இருந்தா அதுல எது நல்ல டாக்டர் எது இந்த மாதிரி போலி டாக்டர்னு எப்படி தெரியும்? எவகிட்டயே கொண்டு போய் பிள்ளைய உடம்ப காமிச்சு ஆம்பளையா பிள்ளையான்னு தெரிஞ்சுக்கிட்டாலாம். பொம்பளை பிள்ளையா இருந்தா கலைச்சறதான், ஆம்பளை பிள்ளையா இருந்தா வளர்க்கறதான். என்னடி கொடுமை கடவுளே! அதான் பிள்ளை பொம்பளை பிள்ளையா பிறந்தா சாமியா வந்து பிறந்த மாதிரின்னு சொல்லுவாவ, குடும்பத்துக்கே புண்ணியம் செஞ்சதுன்னு சொல்லுவாவ. இந்த பொம்பளை என்னன்னா பொம்பளை பிள்ளைய கலைச்சிருவாளாமே. என்ன பிரியா, இந்த அவ உன்னைய கூப்பிட்டா அவ கூட நீ போறத? சரி, நீ இதெல்லாம் எதுவும் மனசுல போட்டு குழப்பிக்கிட்டு நிக்காத. ஆ, போய் ஆக வேண்டிய காரியத்தை பாரு. இதை பத்தி நம்ம அப்புறம் பொறுமையா பேசிக்கலாம். அவளுக்கு ஒரு கச்சேரி வச்சதான் சரி வரும். ஆ சரி அத்தை. பிரியா, இதெல்லாம் போட்டு மனசை குழப்பிக்கிட்டு நிக்காத. அக்கா வீட்டுக்கு வந்திருக்கா, நல்லா தெம்பா சாப்பிட்டுட்டு தெம்பா இருக்கணும் பாத்துக்க. ஏமாப்பிள்ள, நான் எதுவும் தப்பா பேசிட்டேனா இல்ல சரியாத்தான் சொல்லியிருக்கேனா?
இத்த நீங்க எது சொன்னாலும் சரியா தான் இருக்கும். மச்சாங்கிட்ட சொல்லி இந்த தென்னை மட்டை மட்டும் நாலு அஞ்சு வெட்டி வைக்க சொல்லுங்களேன்.
அதெல்லாம் ரெடி பண்ண சொல்லிடுறேன் தம்பி, அதெல்லாம் ரெடி பண்ண சொல்லிடுறேன். பாவம் அவ ஒத்தல கடந்து எல்லாத்தையும் தனியா பாக்குறா, ஆளு துணையும் இல்லை. கூட இருக்கிற நாமளும் அதை அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது இல்லையா? அதான் இன்னைக்கு அவளுக்கு ஒண்ணுன்னு நம்ம செஞ்சா நாளைக்கு நமக்கு யாராவது கடவுள் அனுப்புவாரு செய்யறதுக்கு அவசர நேரத்துல.
சரிதான் அத்தை, சரிதான். இப்ப என்ன இதுல வசந்தி எனக்கு ஒரு தங்கச்சி மாதிரி தானே இருக்கட்டும். ஏன் அத்தை, அவியா அண்ணன் யாரும் வரலையா?
அவனுங்களுக்கு என்ன கேட தெரியல. ஆ, கூட பிறந்தவ அவ பொத்த புள்ள பெரிய மனுஷி ஆயிருக்கு. வந்து ஒரு எட்டு பார்த்துட்டு ஒரு நூறுரூபா ஆகிலோ சர்க்கரை, ஒரு பத்து ரூபாய்க்கு வாழைப்பழம், அது கூட வேணாம், வெறுங்கையை வீசிக்கிட்டே வந்தா வரட்டும். தாய் மாமன்ற பேருக்கு தலைக்கு தலையா நின்று எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு பார்த்தானா போதாது, அதை விடைய வேறு பெருமை வேணும். இந்த மாதிரி நேரத்துலலாம் கூட பிறந்தவங்க இல்லைனா பரவ என்னத்துக்கு கூட பிறந்த உறவு தொப்புள் கொடி உறவெல்லாம். இந்த மாதிரி இருக்கிற மனசாலெல்லாம் நினைக்கும் பொழுது எனக்கு அப்படியே வயித்தெரிச்சலாக வருது. பெத்தவங்க அப்போ என்னன்னு சொல்லி வளர்த்துருப்பாங்க? இத்தனை காலமா அண்ணன் தம்பியே என்னன்னு வளர்ந்துருப்பாவ. கூட பிறந்த பரப்புன்னு அப்ப பாசமே இல்லாத போயிடுச்சு பாத்தியா? அதை விடவா காசு பணம் முக்கியம்?
என்னத்த பண்றது, ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி, எல்லாரும் ஒரே மாதிரி இருந்துருவாங்களா?
அம்மா, ஏம்மா என்னம்மா ஆச்சு காளியம்மா? ஆ ஆ ஆ அம்மா அம்மா உங்க மருமகனை ஒரு நிமிஷம் வர சொல்றீங்களா?
என்னாச்சு?
காளியம்மா என்னாச்சு, எதுக்கு அழுதுகிட்டு ஓடியார? சத்தி சத்தி, நான் என்னன்னு சொல்லுவேன், நான் என்னன்னு சொல்லுவேன், நான் என்னன்னு சொல்லுவேன், என்னன்னு சொல்லுமா? நல்லா இருந்த என் புருஷன் திடீர்னு என்னன்னு தெரியல படுத்த படுக்கை ஆயிட்டாரு. உடம்புக்கெல்லாம் சுகம் இல்லைன்னு சொல்றாரு. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஏன் என்னாச்சு என்னாச்சு? அதுதான் தெரியல எனக்கு. ஏற்கனவே அவருக்கு குடிச்சு குடிச்சு கிட்னில கல்லு வந்துருச்சு. அதுக்கு எதுவும் வேலை கொடுத்துருச்சா என்னன்னு தெரியல. இன்னும் ஒரு மாசத்துல ஆபரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருந்தா. என்னது கிட்னில கல் வந்துருச்சா? ஆமா அம்மா, ஆமா, என் புருஷனுக்கு கிட்னில கல் வந்துருச்சுப்பா. அவசரமா ஐம்பதாயிரம் பணம் வேணும்னு ஆஸ்பத்திரியில சொல்லியிருந்தாங்க. அவருக்கு வைத்தியம் பார்த்தே என்கிட்ட உள்ள பணத்தெல்லாம் அழிச்சிட்டு டவுன்ல என்னால இருக்க முடியலன்னு தான் நம்ம ஊரோட வந்து இருக்கலாம்னு வந்து, ஆனா இங்க வந்து அந்த மனுஷன் கூடயே நிப்பாட்டல. இப்ப உடம்பு ரொம்ப கெட்டு போயிடுச்சுன்னு சொல்லுறாரு. நான் என்ன பண்றதுன்னு தெரியல. கூட மாட உதவி பண்ணவும் யாரும் இல்லை. அதான் ஊருக்கே போய் உதவி செய்யற நீங்க எனக்கு உதவி செய்ய மாட்டீங்களான்னு உங்களை தேடி வந்திருக்கேன். எப்படியாச்சும் என் புருஷனை காப்பாத்துங்க, எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்க. ஐயோ என்னம்மா இது இப்படி வந்து சொல்ற? உங்க காலில் விழுந்து கேட்குறேன், என் புருஷனை எப்படியாச்சும் காப்பாத்துங்க. அம்மா ஏம்மா அழாதம்மா, அங்கெல்லாம் இருக்கோம்ல, அழாத. ஏம்மா இது திடீர்னு காலில் விழுறெல்லாம் சொல்றேன்? நான் உன்னை எப்படி தைரியசாலின்னு நினைச்சேன். ஏம்மா உடம்புக்கு தானே முடியல, பாத்துக்கலாம் விடுமா, ஒன்றும் ஆகாது. எங்க தங்க வீட்டுக்காரன் இந்த என்னன்னு கொஞ்சம் கூட இருந்து பாருங்களேன். ஆஸ்பத்திரி கூப்பிட்டுட்டு போய் என்னன்னு பாருங்க, எதா இருந்தாலும் பரவ பேசிக்கலாம்.
ஆ சரிம்மா, சரி வாங்க போலாம்.